குரல் கொஞ்சம் தர்மம்.
இங்க வா, உனக்கு விளக்கம் சொல்றேங்க வா.
ஆ இருங்க இருங்க.
நாங்களாகிலும் எங்க அம்மா கர்ப்ப குளத்துல முப்பத்தாறு மாதமா கர்ப்பத்துல இருந்தோம்.
ஆமா,
இவர் ராஜாக்கள் குந்தமாதேவி வயிற்றுல ஒரே ஒரு நாள் கருவுல இருந்தான்னு சொல்ல சொல்லு.
அது அவங்க தான் போய் கேட்கணும்.
ஒரே ஒரு நாள் கருவுல இருந்தான்னு சொல்ல சொல்லு, நான் ஏத்துக்கிறேன்.
ஐயா
இருந்தானா ஒரே நாள்?
எனக்கு என்ன தெரியும், அவங்க தான் கேட்கணும்.
ஒரே நாள் இருந்தானா? அப்ப அவன் கண்டவனுக்கு பிறந்த பசங்க சொல்றதுல என்ன தப்புக்குது?
என்னங்க சொல்ற?
என்ன தப்புக்குன்னு தான் கேட்டான்.
ஆ உண்மைதாங்க, உண்மைதான்.
சொல்றா. ஓ, ஒரு மணி நேரம் கருவுல இருந்தானா?
ஆமா, இல்லை இல்லை, ஆனா உங்க அம்மாவுக்கு பெலாமரம் புள்ள கொடுத்ததுன்றாங்களே.
ஆ, அப்படியே அவனை பத்தி பேசுற. அது வந்து கல்லூரி சமாச்சாரம். அது ஏய், அதெல்லாம் வெளியே சொல்லாத.
ஆ ஆ உங்க அம்மா பெலாமரம் புள்ள கொடுத்ததே.
கம்முனு கமுக்கமா இருக்கட்டும், அது கமுக்கமா இருக்கணும்.
ஓ ஆ ஆ சாமியார் புள்ள கொடுத்தாரம்மா.
ஆ, அதனால ஆ ஆ
ஏ தம்பி, குரல் கொஞ்சம் தர்மம் ஆட்டம் ஆட்டம் ஆட்டத்தை போட்டான் தர்மம்.
என் வாயை அதெல்லாம் கிளவி விட்டு போடுவான். நான் எதனா சொல்லி உட்காந்துருப்பான். ஒழுங்கு மரியாதை என் வாயை கலரால் கம்முன்னு இருந்தோம்.
நான் என்ன பண்ணேன்?
அந்த மகமுனிவர், ஏய், அந்த மகமுனிவர் எங்களை உறவுக்கார் முறை.
நான் எங்க போகணும்ப்பா? ஆ ஆ ஏன்னா உங்க அம்மாவை வச்சிருந்ததுனால.
எது கம்யூனிட்டியா?
ஆ
என் தாயை மணக்கணும் தான் அவரே சாமியார போனாராம்.
நீ ஏன் என் கையை பிடிச்சினுக்கிறா?
முதல்ல ஆட்டுக்கடா யாரு?
ஆட்டுக்கடா
யார் உருவம் ஆட்டுக்கடா? ஆட்டுக்கடா யார் உருவம்?
அது யாரு வருமா போடா.
அந்த மகமுனிவர் உருவம் கம்யூனிட்டி.
என் மயிரை பிடுங்குற நெத்தில இருக்கிறதே பிடுங்க.
ஏ தம்பி, அநியாய போல பண்ணாவிட்டால் கை கட்டி வாய் பொத்தி தலை குனிந்து சபையில் நிற்கிறான்.
ஆமா ஆ ஆ ஆ ஆமா
ஆனால் அநியாய போல திரௌபதியானது அழைத்த போது இளவழக்கி பேசலாம்.
ஆ ஆ தோற்றவர் கிழித்தரு கடுவை வர சொன்னா சபைக்கு வரணும்.
அடிமை அது ஏன் பாண்டவர் முன்னே தோற்று என்ன பின்னே தோற்றாரோ அல்லது என்ன தோற்று பாண்டவர் பின்னே தோற்றா என்று இளவழக்கி பேசுறாள்.
ஆ ஆ ஐயோ ஆ அப்படி என்று அதனால ஆ கொம்பிலே கொம்பு பட்டு குதிரைக்கு உழைத்ததென்றால்.
அதை வேண்டி நீ போயிட்டு போ. ஆ டேய் யாரவா ஏன்டா நான் சொல்லிங்கிற நீ? நீ போயிட்டு சொல்றேன்டா. நீ கொத்துனாவது என்ன வேண்டிடுவான் போடா. அத்தனை கேட்பலாங்க. ஏய் அண்ணன் சொல்றது கேளு.
அண்ணன்
நீ நீ தம்பி, பகல்ல தான் நீ அண்ணன், இப்ப நான் அண்ணன்.
ஆனா பழிப்பாங்கிற ஆனா திட்டம் போட்டேன்.
போயா நான் சொல்றேன். என்னடா நீ
உன்னை இளங்காட்டுல மாட்ட விடுற மாதிரி இன்னைக்கு மாட்ட விடுறோம் உன்னை.
நீ ஏன்டா டேய் ஏய் என்னடா டேய் தம்பி யாராவது பேசியாடா ஐநா ஒரு மோகம் கூடா என்னடா நீ? டேய் தம்பி, நீ சொன்ன மாதிரி கொம்பிலே கொம்பு பட்டு குதிரைக்கு கொம்பு கொடுத்தான்றால் பாரியா தூரமா ஒரு குதிரை நிற்கும்.
ஓ ஆ ஆஹா குதிரைக்கு ஆமா ஆ ஆ கொம்பு மாதிரி தெரியும்.
திரௌபதி கூப்பிட்டு, மன்னா அந்த காது எப்படி எட்டுறது பார்த்தா, மன்னா அந்த குதிரைக்கு போற கொம்பு மாட்டுது அப்படின்னு சொன்னா பாண்டவ நம்புவோம், நாம நம்புவோமா?
ஆ ஐயோ சொன்னா நம்ம நம்புறானா? அதற்காக அதனால எப்படி போகணும்?
அதனால வேண்டி நீ போய் அந்த அம்மாவை தயவு காட்டு.
ஆ தயவு பார்க்க மாட்டேன், பேர் சத்தியா சபை
ம் ஆ ஆ நீ போய் வா, நானும் போய் வரேன். போய்க்கடா போய்.
எல்லாரும் ஓ நீ ஏற்கனவே யார் அனுப்பிச்சா?
என்ன என்னடா பிரஜன் அனுப்பி வைத்தேன் இளவனுக்கு.
அங்க என்ன ஆகுது? அவன் போறான், உனக்கு என்ன போனான்?
அவன் ஒரு வேலைக்காரன், நீ ஒரு வேலைக்காரன்.
இப்ப என்ன அனுப்புறியா?
இப்ப ஆ
ஆ இப்ப நம்மள மாதிரி நல்லவனா இருந்தா கூட்டம் வந்தா ராஜ்யசபைக்கு வருவான்.
ஆ கண்டிப்பா வருவான். ஆ
பாண்டவனை போன்று பிடித்தவன் அவன்கிட்ட வந்த இளவழக்கு என்கிட்ட வருமா வராதா?
இருமாப்பு திமிரு புடிச்சவன். ஆ கண்டிப்பா வரும்.
ஐ பஞ்சாயத்து கட்டுப்படுறவன் தான்.
ஆ வாங்கிட்ட ஒரு அடி கூட அட்டுவானுங்க பட்டுன்னு பலால்னு தாகத்தை பேசுதுங்க.
ஆ
ஆ
ஆ ஹலோ எப்படியா பஞ்சாயத்து கட்டுப்படணும்னா யாரு போய் கூட்டாலும் மரியாதை கொடுத்து வருவான்.
ஓ ஆ கண்டிப்பா வருவான்.
அவன் மரியாதை தெரியாதவன்,
ஆ மரியாதையற்றவர்கள்.
தராதரம் தெரியாதவன்.
ஓ ஆ ஆ ஆ கூப்பிடுது அடா.
அவன்கிட்ட வந்த இளவனுக்கு ஐ உன்னை யார் அனுப்பிச்சான்? நீ என்ன என்ன கூப்பிடுறது? ஆள்கார பையன் உன்னை எவன் அனுப்பிச்சானோ அவன் தான் கூப்பிட சொல்லு, நான் வரேன் அப்படின்வான்.
ஆ ஓ ஆ ஆ
இந்த நாட்டிற்கு இளவரசி யாரு?
நான் தான்.
நான் என்ன இப்ப சும்மா வரேன்
ஆமா வேலைக்காரணி.
வெத்து வெத்து நான் போய் கூட்டம் ஒரு காலாங்குடி கூட்டம் அந்த இளவழைக்கு என்கிட்ட வராதா?
பின்ன பின்ன ஆ ஆ ஆ வருதா
அந்த இளவழைக்கு வராத இருக்கணுமோ?
இருக்கணும்
மூன்றே முக்கால் நாழிகை எனக்கு இந்த நாட்டை பட்டம் கொடு. நீ சொல்றது மட்டும் இல்ல, நீ சொல்லாச்சு நான் செய்யலாம்.
கொடுத்துட்டா. ஆ உண்மையாவா?
ஆமா.
உக்காரா அப்படி.
நீ போய் வா. ராஜா துச்சாதனன்
நீ போய் வா.
ராஜா துச்சாதனன்
கேளுங்கள், அத்திமா நகரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும், அப்ப அருகாமையில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்டு அரசர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், இது நாள் வரையிலும் இந்த அத்திமா நகரிலே ஆட்சி இடத்திலே இருந்தவர் எங்கள் மகாராஜா துரியோதன மன்னர்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ
இந்த நொடி பொழுதிலே இருந்து அவருக்கு தம்பியா இருக்கக்கூடிய துச்சாதன புலியானவர் ஆட்சி பீடத்திலே மூன்றே முக்கால் நாழிகை பட்டம் தரித்து ஆட்சி பீடத்திலே அமரப் போகின்றார்.
ஆ ஆமா ஆ அமர்ந்து ஆ
அவர் ஆட்சி பீடத்திலே அமர்ந்து நகர்வலம் வரும்போது யாராவது குறுக்கே நெருக்கே வந்தாரானால் அவர்
ஐ இப்போ முக்கியமா இந்த மூன்றே முக்கால் நாழிகை சட்டை யாருக்கா? பொம்மினேட்டிக்கு குறுக்க நெடுக்க வந்தா தூக்கி அக்கல்ல சொல்லி விடுன்னு சொல்லு.
ஆமா, இந்த மூன்றே முக்கால் நாழிகை குறுக்கேன்னு
ஆ ஏய், நாய் இல்லடா, நாய்கடா.
கொஞ்சம் பார்த்து பேசு.
ஆ மூன்றே முக்கால் நாழிகை யாராவது குறுக்க நெருக்க வந்தா
ஆ
ஆ
அவர் எத்த அக்காதுல வச்சு போயிட்டு வரான்.
ஆளுங்க.
உங்க காலத்திலே தான் வச்சுக்கிறேன்ப்பா.
இதுவே வேடிக்கை.
அதான்
ஓ அண்ணா, என்னதான் விஷயம், என்ன விஷயம்னே சொல்லாது.
நகைக்கத்தகுமா நகைக்கத்தகுமா?
நீ மண்ணு கத்திக்கண்டா எனக்கு என்ன தெரியும்?
நேற்றைய தினம் கழுக்கென்ற குடுக்கின்ற நகைத்த அந்த சிரிக்கு
அதுதான் யாரு யாரு எப்படி பார்த்து நாய்த்தாங்க எனக்கு என்ன தெரியும்? நீ சொன்னாதான் தெரியும்.
ஏன் தம ஏன் தான்
அவமானம், அவ அபிமானம், அபிமானங்க. உங்க காதுல போறங்க, நீங்க வேகமா வரீங்க கோவக்குறியோட, அதனால உங்க காதுல போடல.
கட்டி அவுத்துட்டு வச்சிருக்கியா காதுல?
இல்லைங்க, காதுல போறேன்னு அபிமானம், அபிமானம்.
ஆ
நான் சொன்னது உன் காதுல வேற மாதிரி கேட்டுச்சு
கோவக்குரிய நிறுத்தி சொல்றேன் தீர்த்தமா.
யார் நோக்கம்?
ஏ கோபத்துல வராருல்ல, அவருக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
ஆ ஆ ஆ பத்தொன்பது வருஷத்துக்கு ஒரு பதிமூணு வருஷத்துக்கு மேல இருக்கும் இங்க ஆட்டு போய் ஏன் படியா?
ஆ ஆ ஆ பதிமூணு வருஷம்.
ஆமா.
ஆ ஆ
அப்ப நாற்பத்தி ஏழாவது துஷானம் இங்க ஆனது.
நாங்க வந்து நாங்க வந்து கூத்து பார்த்தோம் அப்போ ஒரு தடவை.
இங்க ஆடந்து
அப்ப பார்த்து ஒரு அண்ணன் கூட வரல அப்ப கம்பெனி.
நான்லாம் வரல.
ஆ ஏ படியா?
ஏய் ஆ
அப்ப நாற்பத்தி ஏழாவது துஷானம் இங்க ஆனது.
இங்க ஆடுனீங்க.
ஆ
ஆனா அம்பாளுடைய அருளால இன்னைக்கு மீண்டும் நமக்கு ஒரு பாக்கியம்.
ஆ அருளாளு மீண்டும்.
இப்ப இன்றோடு நூத்தி முப்பதாவது துட்சாதனம்.
ஆ
ஆ ஆ
சதா அடிச்சுக்கிறீங்க. ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி அடிங்க.
அச்சாச்சு ஒன்னா அதுவும் இன்னும் நிறைய கம்பெனியில் கூட்டாங்க போகல.
ஒன் ஃபிஃப்டி ஆ டூ டூ ஹண்ட்ரட் அடிங்க.
போயிருந்தா ஒன் ஃபிஃப்டி அடிச்சிருக்கானா.
ஆ ஆ ஆஹா ஓ ஏய் ஆமா ஆ ஆமா
நாங்கள் போகல, போக பிடிக்கல. எப்படி எந்த வகையான கண்டு ஒரு வகையில் மைத்துனன் முறை, ஒரு வகையில் மூத்தார் முறை.
மைத்ரான் முறை, முறை வராது.
மைத்துனன் மூத்தார் என்று பாராது கை கொண்டு கை கொண்டு கொண்டு
ஏய் ஏய் ஆமா.
அந்த திரௌபதி
ஓ, என்ன தாங்க எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க என்ன பண்ண போறீங்க?
சும்மா விடுவனா விடுவனா? என்ன அண்ணன் தான்
ஓ ஆமா ஆமா, முன்ன போறாரு அவர், முன்ன போறாரு மூத்தவர்.
மண்டப வரிசையை கண்டோ எங்க அண்ணன் மூத்தவாச்ச, எங்க அண்ணன் முன்ன போறாரு. ஓ
ஆ, நீங்க நீங்க தான் என்ன தப்பு எதுவும் கிடையாது.
என்ன தப்பு?
அவர் என்ன முன்ன பெரிய ஆள் முன்ன தான் போகணும்.
மண்டபம் கட்டுறது சூட்சுமத்தை வச்சு கட்டது யார் தப்பு?
ஆ, யார் தப்பு? அந்த பாண்டவர், அந்த பாண்டவர்.
அவன் தப்பு.
ஆ ஆமா
அப்படியே ஒன்னா ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு தெரியாத காட்டு வழி பாத போறோம்.
ஆமா, அங்க எதனா வச்சிருப்பாங்க பலகை.
அங்க என்ன வச்சிருப்பாங்க? பலகை வச்சிருப்பாங்க. அம்பு குறி போட்டு இந்த பக்கம் நான் போகணும் வழி எப்படியா வழி போகணும் அப்படின்னு ஒரு அம்பு குறி போட்டு வச்சிருப்பான்.
ஆ, இந்த பக்கம் தான் போகணும், இந்த பக்கம் தான் வழி போகணும். இங்க ஆமா, ஏதாவது ஒரு சின்னதா ஒரு குறிப்பு இருக்கும், ஏதாவது ஒரு குறிப்பு இருக்கும்.
ஆமா, கண்டவனுக்கு பிறந்த குட்டக ஜாதி மக்கள் இவன் குளத்தை வெட்டி வச்சானே, இதுல நீர் இல்ல, ஆனா நீர் உள்ள தடாகமாக தெரியும் அப்படின்னு இவன் ஒரு அறிவிப்பு பலகை எழுதி வைக்கணுமா இல்லையா?
மக்கள் ஆ ஆ தெரியும். ஆ, எழுதி வைக்கணுங்க.
அப்ப யார் தப்பு?
ஏங்க ஏங்க அவங்க நம்மள மாதிரி பிறந்திருந்தா
அது யாரு தப்பு? நான் பிறந்தவன் எப்படி பிறந்தான்னா
கட்டணம் தப்பா இருக்கும், கட்டினா மேய்த்திரி தப்பா இருக்கும்.
கட்ட சொன்ன நீ எப்படி சொல்லி அப்படித்தானே அவன் கட்டுவான்.
என்னவோ தெரியலப்பா.
அவன் சாப்பிடுறது கட்டுவானா?
ஆ
ஒரு வீட்டை ஓம் விருப்பத்துக்கு தான் கட்ட முடியும்.
ஆமா,
மேஸ்திரி விருப்பத்துக்கு கட்ட முடியுமா?
மேய்த்திரி விருப்பத்துக்கு எப்படிங்க கட்டுறது?
கட்ட உரிமை சொந்தம்
காசு கொடுக்கறது நம்ம நம்ம சொல்ற மாதிரி தான் கட்டணும்.
அப்ப அவன் சொந்தமாய் சொல்றது இல்லையா?
ஆமா, சொல்லிதான் ஆகணுங்க. ஆ ஏய் ஒன்று தடாகம்.
நீர் உள்ள தடாகம் நீர் இல்லாததை போன்று, நீர் உள்ள தடாகம் நீர் இல்லாததை போன்று.
ஆமா ஏய் ஆமா, புலப்பட்டது.
இப்படியாகவே என் அண்ணாவுடைய நேத்திரத்திற்கு இது புலப்பட்டது. ஆனால் போய் இறங்கணும் முதல்ல.
ஏய் ஆமா, ஓ புற உள்ள போட்டுட்டீங்க செம்பிளாடு மாரி.
எல்லாம் போய் நனைஞ்சான். போய்ச்சதோட
ஆ ஆ ஆமா ஆ தாழ்ந்ததாகும்.
தாழ்ந்த வாயற்படி உயர்ந்ததாகவும், உயர்ந்த வாயற்படி தாழ்ந்ததாகவும் இவன் செய்தது யார் தப்பு?
யார் தப்பு? அவங்க பாண்டவர் தப்புங்க, செய்யக்கூடாது.
செய்யலாமா? என் அண்ணா சென்றால் இந்த சிலுவரத்துல முடியாது இடித்தது.
ஆ இடித்தது விரோதமா முடியாது.
நவரத்ன கற்களெல்லாம் சிதறியது.
நவரத்ன கட்டணம்
அவன் எடுக்கிறதா இல்லையா?
ஆ
எடுக்கிறதா இல்லையா?
எடுக்கணும் தாங்க. பின்ன பின்ன ஆ
ஆம்பளை உதவித்தனா கூட இருப்பான்.
நம்ம பெரிய இடம் எடுக்கிறது.
ஏய், ஆம்பளை சுத்தமான உதவித்தம் பைத்தியக்காரனா கூட இருக்கணும்.
ஆ ஆமா உண்மை. உண்மை உங்களை மாதிரி என்னங்க?
சொல்றான், நான் உதவி உத்தனா உதவி ஆகணும்னு காலையில சொல்றான்.
ஆ இத ஆ ஆ இருந்தாலும் ஆமா ஆ ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா.
இல்ல சொல்றான். ஆனா ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஒரு ஆண் பிள்ளை இப்படி சிதறிய உடனே என் அண்ணன் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு அந்த நேரத்தை கண்டு ஒரு முருகத்தை சிரித்து கணக்கட்டும்.
ஆமா. ஏய் ஓ ஏய்
நகைக்கலாமா?
அப்படி என்னங்க அவங்க நகைச்சிட்டாங்க சொல்லுங்க பாப்பா.
நகைக்கலாமா?
அப்படி என்ன சொல்லிட்டாங்க?
ஆம்பளைய பார்த்து பொம்பளையாட்டி நகைக்கலாமா?
என்ன இது என்னன்னே எனக்கு ஒண்ணும் புரியல.
நகைக்கலாமா?
நாங்க வந்து தானே தெரிஞ்சிருக்கோம்.
என்னைக்கு ஆம்பளை பார்த்து பொம்பளையாட்டி நகைக்க ஆரம்பிச்சு கூட கூட படிக்க ஆரம்பிச்சாங்களா உலக அழிவு அன்னைக்கு ஆரம்பிச்சது.
ஆமா என்னங்க சொல்றா?
ஆமாங்க,
விடுங்க.
இதை இல்லைன்னு யாராலுமே சொல்ல முடியாது.
நம்மளுக்கு எங்க மீன் குழம்பு?
ஏன் என்ன அதனால உண்மையை சொல்றதுனால
ஆ நம்மளுக்கு ஏன் மீன் குழம்பு விடு. ஆ யாராலு?
தப்பு நடக்கிறது யாரால? பஸ்ல பாரு, பொம்மையாட்டி துப்புற நாலு பக்கமும் நாலு பக்கமும் ஒராசின்னு போவாங்க.
ஆமா புறாச்சிட்டு போவாங்க.
நம்ம ஒரே கேள்வி கேட்க முடியாது.
ஆஹா பட்டுட்டோம்.
நீ லேசா ஒரு சுண்டு வரல பட்டோம், அதை தொடர மாட்டா தூம கண்ணு தெரியல பொம்மையாட்டி கட்டு.
ஏங்க அவங்க கேட்கறது மட்டும் கிடையாது, கூட இருக்கிற ஆம்பளைங்களும் சேர்ந்து அடிப்பாங்க.
அவங்க ஐம்பத்தெட்டு முறை ஒராசி போகலாம்.
பஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து.
ஆனா ஆம்பளை சுண்டு வரல நிலப்பட்டா போதும், அந்த வாய் நல்லா தான் சீவி சிந்தாசின்னு வரும்.
ஆ ஆமா ஆ ஆமா
அது வாயில அன்னைக்கு தான் பார்க்கலாம் எம்மா சாகர வருது.
அது
அதை போட்டு அதை போட்டு கல்லு கென்றும் குண்டை கென்றும் நகைத்த மகனை அது எப்படி அந்த வெட்டது அத்தனையும் குருடா தந்தையால் குறை புழங்க தான் பெற்ற பிள்ளைகள் மதிப்புடா குனிந்து மயங்க குருடன் மகனே சொல்லலாமா?
பஸ்ல பிரி. ஆ ஆ ஆமா கேட்டுரும். ஏய் எப்படி? ஏய் குருடா புரண்டால் ஏய் மதிக்கூடா. ஏய் குருடன் மகனே. ஆஹா சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுங்க.
சொல்லலாமா? சொல்லலாமா? அது என்ன இருமாப்பு?
என்ன இருமாப்ப?
உடம்பாரு பெண்கள் கொஞ்சம் அழகில சிறந்தவர்களா இருந்தாக்கா ஆம்பளை மதிக்கிறது கிடையாது.
ஆமா சிறந்தவங்களா இருந்தா ஆஹா மதிக்க மாட்டாங்க.
ஏன்? தன்னுடைய அழகு தன் கண்ணை மறைக்குது.
அழகு மறைக்குது.
அதை போட்டு அண்ணன் நடை, சின்ன இடை, அப்படியாகவே ஒரு விரல் சிரித்து ஒரு மன்னாதி மன்னன் என் தமையனை கண்டு இந்த திரௌபதியை நகைப்பது, இதை நான் வேடிக்கை பார்க்கலாம்.
ஆ ஏய் இடை, ஏய் ஆ ஆமா கண்டு நகைப்பது. என்ன பண்ண போறீங்க? ஓ, எதனால அவங்க நகைக்கிறாங்க?
சும்மா விடுவனா?
ஏன் சும்மா விடாத? நீங்க என்ன பண்ண போறீங்க அவங்கள போய்? ஏங்க அவங்க எங்கன்னா நகைச்சிட்டு போகட்டும். ஏங்க அவங்க யா யார் எவரு யார் எவரு அவங்க சொன்னா என்ன தப்பு கிடக்குது?
ஓ ஏன்டா சொல்லணும்?
ஆ சொந்தக்கார தானே?
எம்மா பேர் அங்க அபிமானம் பண்ணணும். ஒரு நான் இப்படியே போவேனா?
ஆ
நான் எப்படி போவேன்?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
இன்னைக்கு பாக்குறேன், எங்க அண்ணனை பரிகாசம் செய்யலாம்.
என்னங்க? ஆ ஆ அண்ணனா பரியாசம் செய்யலாம்.
எது? ஒரு வகையில நீ தம்பி மனைவி, ஒரு வகையில நீ மூத்தார் மனைவி.
சரி. ஆ மூத்தார் மனைவி, தம்பி மனைவி.
எது? தமையனுக்கு தமையன் மனைவி, மதனிக்கு மதனி, தம்பி மனைவிக்கு தம்பி மனைவி.
ஆமா ஆமா. ஆ
எங்க அண்ணனை நீ பரியாசம் செய்யலாம்.
செய்யலாம்.
எது?
அது அண்ணனை பரியாசம் செய்யலாம்.
இது தப்பு இல்ல.
ஆமா.
எங்க அப்பா செய்த தவறு என்ன?
உங்க அப்பா, உங்க அப்பாவா?
எங்க அப்பா என்ன தப்பு பண்ணாரு?
ஏன் என்ன உங்க அப்பாவுக்கு என்ன?
அந்தகன் என்றால் யாரு?
யாரு உங்க அப்பாவா?
எங்க அப்பா. எங்க அப்பாவை சொல்லலாமா?
யா யாரு
அந்தகன் பெற்றது அத்தனையும் குருடா சொல்லலாமா?
குருடோ. ஆஹா ஆஹா, சொல்லக்கூடாது.
எங்க அப்பா இழுக்கலாமா? இழுக்கலாமா? இழுக்கலாமா?
நல்லா இந்த பிள்ளை கேட்டுட்டேன்.
இழுக்கலாமா? இழுக்கலாமா?
அவங்க இழுத்தாங்க, எதனா பண்ணிட்டு போறாங்க. அதுக்கு என் நெஞ்சையும் பிடிக்கலையும்
ஒருத்தன் வழிகட்டாம ஒருத்தன் போய் சந்தானம் வாங்கினா
எதுவும் கவலைப்படாதா?
இல்ல.
அவனுக்கு பின்னாடி எவனோ ஒருத்தன் பணம் வச்சிருப்பான். இந்த பணம் இருக்கும்.
ஆமா.
ஆ ஆ
ஏங்க, அவங்க எதனா எழுதுறாங்க, எதனா சொல்லி போக போறாங்க.
ஆமா.
அதுக்கு ஏன் என் நெஞ்சையும் பிடிக்கலையும்? ஆ ஆ
இப்படி ஆகவே ஒருத்தன் சும்மாக்கிறவன் தூண்டி விட்டு, நீ போய் அவனை ஓத்தாங்கம்மான்னு கேளு, அவன் உன்னை வந்து அடிக்கிட்டான், எது வந்தாலும் நான் செலவு பண்றான் அப்படின்னு பின்னாடி எவனா ஒருத்தன் சாய் கொடுப்பான்.
ஆமா. ஓ கேளு, அடிக்கிட்டோம். ஆமா. ஆ ஆமா.
பணம் உள்ளவன் இவன் சாய் கொடுத்த நம்பி இவன் ஆட்டம் போடுவான்.
ஆ நம்பியா? ஆமா.
இப்ப உங்க யாரை நம்பிக்கிறதா?
யார நம்பியா?
ஞானிடமே. ஒரே ஆளினவர் பள்ளி கொண்டார்.
ஆமா ஆமா.
திருப்பார்கடலிலே ஆளினவர் பள்ளி கொண்டார்.
பள்ளிக்கொண்டு
திருட்டு இடம் கொக்கால ஓடி.
சாமி நமோ நாராயணன் பகவான் ஏழுமலையான் போய்தா போய்தா.
ஓ யாரியா
கோயந்தா கோயந்தா எல்லாம் கோயந்தா போடுறாங்க பாரு.
இன்னைக்கு கோயந்தா போட கோழி தோலை பிரிக்கிற மாதிரி பிச்சு எடுத்துருவான்.
நீங்க எம்மா கோழி தூத்து வச்சிருக்குமோ மொத்தம் தூக்கி வச்சுங்க பாருங்க. ஆ ஆ
எப்படி ஆளுவே ஒரே ஆளில மேல் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய ஆதி நாராயணன் திருட்டுங்கொக்கால ஓகி அவன் பின்னால வந்து சாவி கொடுக்குறான்.
ஆ ஆ ஆ ஐயா சாமி அவரு சாமி கொடுக்குறாரு.
ஏழுகளையா ஒரு சில பேர் வந்தாலும் பேச பேச சிரிச்சுனே இருப்பாங்க.
ஆ
நாம் பாடாது ஒரு பேரும் ஏன் அவன் சிரிச்சே ஒரு குடும்பத்தை கத்துருவான்.
ஆமா. ஆ ஐயா சிரிச்சியாவா?
யாரே அவன் ஊர் தாலி எடுத்த பையன்.
ஆ என்னங்க சொல்றா?
பின்ன பின்ன ஒருத்தர் சாவடிக்குன்னா விஷம் கொடுக்க மாட்டான்.
ஆ
அப்படியே சிரிச்சுக்கின்னு இந்த வெள்ளம் தான் சாப்பிட்டுருவான். அந்த வெள்ளம் துப்பாரு வெறும் விஷமா தான் இருக்கும்.
என்னடா இது போராட்டமா போச்சு.
பின்ன பின்ன அப்படி வந்து அவன் நாலு மேல் பள்ளி கொண்டு திருட்டு கொக்கால ஓடி அந்த ஆதி நாராயணன் பக்க பலமாக இருக்கின்றான் அப்படின்னு இந்த அம்மாவுக்கு நினைப்பு.
ஆ ஏ ஆ ஆ இருக்கின்றான். ஆ
அந்த நினைப்பு எதை கெடுக்குதான்?
எதை கெடுக்கும் நினப்பு?
குழப்ப கெடுக்குதான். அது என்ன நினைப்பு?
என்ன நினப்பு?
அட பாம்பனமே, அட பாம்பனமே, அந்த பரந்தாமே. ஒரு திருப்பாற்கடலிலே ஐந்து தலை நாகம்,
ஆமா லைட்ல போவாதீங்க. ஆ நாகம்
ஐந்து தலை நாகம் பாம்பன மேல் பள்ளி கொண்டு பரதேசி பரந்தாமன் இருக்கிறான் அப்படின்னு இந்த அம்மாவுக்கு அளவு கடந்த ஆணுவம்.
பள்ளி கொண்டு பரந்தாமன். ஏய் என்னங்க சொல்றா?
ஆமா,
ஐயோ ஆ அதனால நீங்க என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு பாக்குறேன்,
அது எப்படி என்ன என்ன எப்படி பார்க்க போறீங்க?
இன்னைக்கு பார்ப்பேன்.
ஆ ஓ
அந்த அம்மா என்ன நினைப்பா? ஏற்கனவே யாதவ மக்கள் எல்லாம் ஒரு முறை காப்பாத்துறான் இந்த ஆளு.
யாரா? ஆ ஆ ஆ அவர் எப்படி காப்பாத்தினாருன்னு அவரை கேட்டா தான் தெரியும்.
அது எப்படி காப்பாத்தணும்?
யாரு யாரு?
எங்களுக்கு எப்படி தெரியும்? ஆ யாரோ மக்கள்லாம் காப்பாத்தினாரா?
ஆ ஆ
ஆ
வெள்ளத்தோல வெள்ளம் பிறண்டாலும் எப்படி ஆளுங்க நம்ம அண்ணன் நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்னு இந்த அம்மாவுக்கு கிணவுல கண்ட பணம் செலவுல உதவும்னு நினைச்சுக்கிறாங்க.
ஏய் காப்பாத்துவாரு. ஆ ஆ ஆ செலவுல உதவாது. ஆ ஆ உதவாது.
அது உதவுமா? அவன் எதை பிடிச்சான்?
எதை பிடிச்சாரு?
அத கொன்றாதையே அந்த கோவிந்தாரா. அந்த கோவிந்தாரா.